ஒரு நாள் வானத்தின் கூரிய பார்வை கொண்ட ராஜ கழுகு ஒன்று நீண்ட நேர பறத்தலுக்குப் பிறகு ஒரு சிறிய முயலை வெற்றிகரமாக வேட்டையாடியது. அது தன் இரையை எடுத்துக்கொண்டு உயரமான தனிமையான பாறை உச்சிக்கு வந்து சேர்ந்தது. முயலை கீழே வைத்து கூரிய நகங்களால் அதை பற்றிக் கொண்டு அதன் தசையை பிய்ந்து உண்ணத் தயாரான நேரத்தில் அச்சூழலில் ஒரு எதிர்பாராத அசைவு தெரிந்தது. ஒரு பெரும் புலி ஒன்று பாறைக்குப் பின்னாலிருந்து அங்கு வந்தது. கழுகு புலியை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. புலியின் உறுமிய சத்தம் கேட்ட மறுநொடியே கழுகு தன் உயிரைக் காப்பாற்றிக் கொள்ள தான் பிடித்து வந்த இரையை அங்கேயே விட்டுவிட்டு வானத்தை நோக்கி பறந்து சென்றது. புலி எந்தவித சிரமமுமின்றி கழுகு வேட்டையாடி வைத்திருந்த முயலை தன் பலத்த வாயால் கவ்விக்கொண்டு தன் குகையை நோக்கி சென்றது. ஒருவரின் பலம் மற்றவரின் பசிக்கு இரையாகலாம். உங்கள் வெற்றி பலரது கண்களை ஈர்க்கும். எனவே வெற்றியை கொண்டாடும்போது கூட உங்கள் பலத்தை விட வலிமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்ள எப்பொழுதும் விழிப்புடன் இருங்கள்.